இல்லை இல்லை, என் குழந்தை நைட்டில் படிப்பான், கிளாஸ் ஃபஸ்ட்டு வரான், ஏன் கிளாஸ் ஃபஸ்ட்டு வரான், நைட் ஃபுல்லாக படிச்சுடுவா, காலம்பரானா தூங்கிடுவா, மார்க் வருது அப்படின்னா மார்க் இப்போ வருது, படிப்பு இப்போ வருது. ஆனால் இந்த பழக்கம் லைஃப் ஸ்டைல் டிசார்டராக ஃப்யூச்சரில் மாறும் பொழுது அப்போ யார் ஹெல்த்து கொண்டு வந்து கொடுக்க போகிறா அந்த குழந்தைகளுக்கு? இப்பயுமே நிறைய பேரண்ட்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்கா தெரியுமா? 80 to 90% காலங்காத்தால் எழுந்திருக்கணும்னா ஸ்கூலுக்கு போகணும் எந்திரு, ஸ்கூலுக்கு போகணும் எந்திரு, ஸ்கூலுக்கு போகணும் எந்திரு தான். ஸ்கூல் இல்லாத அன்னைக்கு பாவம் குழந்தை தூங்கட்டும். என்ன பாவம்? எப்படி பாவம் அது? எந்த ஆங்கிள் அது பாவம்? விடிகார்த்தால எழுந்திருக்க முடியாம ஒரு குழந்தை இருக்குன்னா எப்படி அதுக்கு முடியும்? அது ஏன் குழந்தையா இருந்தாலும் சரி.